அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஏற்கனவே வந்து இந்த உப்பு கடலை வீட்டிலேயே செய்கிறது எப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தப்ப இதை எப்படி ஈஸியாக ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கமெண்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வாங்க இதை எப்படி ஸ்கின் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வறுக்கடலை எப்படி செய்கிறது வீட்லேயேன்னு சொல்லி ஆல்ரெடி நாங்கள் ஒரு சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, பார்க்கலனா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம், அங்கேருந்து பார்த்துக்கோங்க. வறுக்கடலை வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதோட நம்ம இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கடையிலேருந்து வாங்கினோம்னா அதில் சோடாலாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை. அதனால தான் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ஈஸியான மெத்தடில் தான் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை எப்படி ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கவர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எந்த கவர் வேணாலும் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக்கோ இல்லை பேப்பர் கவர் அந்த மாதிரி. நான் வந்து இது ஜிப் வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கும்போது இது வந்து அதில் இருந்தது. இதுக்குள்ளே வந்து அந்த கொஞ்சம் பென்சில்ஸ், அந்த க்ரையான்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்தது. இது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேக் வந்து இந்த எண்டில் வந்து ஜிப்பு வச்ச மாதிரி இருக்குது, அதனால தான் இது யூஸ்ஃபுல் ஆகுமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இதை கொட்டிக்கலாம். நாம் நார்மல் கவரும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த கவர் இருந்ததுனால இதை யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். நம்ம வந்து இதை கொட்டிட்டு சைடில் வந்து லாக் பண்ண போகிறோம். நார்மல் கவர் எடுத்துக்கும் போது நம்ம வந்து அதுக்குள்ளே ஹேர் இல்லாத மாதிரி ஓரமாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கலாம் லாஸ்ட் எண்டில். இப்போ இது வந்து நல்லா லாக் பண்ணியாச்சு. உள்ளுக்குள்ளே ஹேர் இல்லாத மாதிரி அழுத்தி வச்சு நல்லா லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு ரொட்டி தேய்க்கிற கட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இப்படி லைட்டாக உருட்டினோம்னா அந்த ஸ்கின் நல்லா ரிமூவ் ஆகிடும். ரொம்ப ஹார்டாக இருந்தால், அதாவது நமக்கு அந்த ஸ்கின் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும், அந்த உப்புக்கடலையோட அந்த தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தால் நம்ம இதை வச்சு இந்த மாதிரி உருட்டினோம்னா அந்த தோலெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஒருவேளை ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா நம்ம கையிலேயே வச்சு அழுத்தினோம்னா அது வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அழுத்தி அமுக்குனோம்னா கரெக்டாக இருக்கும்.
ரொட்டி கட்டையில் வேண்டாம், கையிலேயே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா சாஃப்டாக இருந்ததுன்னா கையிலேயே வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்தினோம்னா அந்த ஸ்கின் வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். நம்ம கையில் வந்து இந்த கவரில் போடாமல் பண்ணோம்னா கையில் வந்து அது குத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதோட நல்லா ஈஸியாக உடஞ்சி வராது. அதனால தான் நம்ம கவருக்குள்ளே போட்டு இதை இப்படி அழுத்துகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம கவருக்குள்ளே கொட்டிட்டோம். கவர்லேருந்து அந்த ஹேர் இல்லாமல் காற்று இல்லாமல் நம்ம வந்து நல்லா சைடில் எல்லாத்தையும் கட்டிட்டு ஒரு கவரில், இல்லைனா இந்த மாதிரி ஜிப்பு வச்சுருந்தா லாக் பண்ணிவிட்டு கையில் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சோம்னா அந்த தோலெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணாலே போதும், நம்ம உப்பு கடலையை பொறுத்து. இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டில் இதை பிரித்து கொட்டிக்கலாம். ஈரம் இல்லாத ஒரு தட்டில் இதை கொட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம வறுக்கடலை வறுக்கும்போது ஒன்று ஒன்று வந்து சரியாக பொரிஞ்சு வரல, சரியாக வறுபட்டு வரலைன்னா அது வந்து இந்த மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து தோல் உரிக்க முடியாது. நம்ம மறுபடியும் எப்போ வந்து வறுகடலை செய்கிறோமோ அப்போ இதை மறுபடியும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தோல் உறிஞ்சி வந்திருக்கு. ஒரு தட்டு இல்லை முரத்தில் கொட்டி நம்ம வந்து இதை புடச்சிட்டோம்னா அதிலிருந்து அந்த தோல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ஓரமாக தள்ளி வந்துடும், நல்லா ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். வறுகடலை வந்து தோலோடு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டு நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். அதோட டேஸ்ட்டு நம்ம அப்படியே சாப்பிடலாம் பெரியவங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம பேபி ஃபுட் ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். ஒரு 7 மாத குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இதில் ஸ்கின் ரிமூவ் பண்ணி தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால தான் இதில் வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். மற்றபடி இது வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு பேபி ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதை வச்சுக்கலாம். நாங்களும் எங்கள் சேனலில் ஆல்ரெடி ஒரு பேபி ஃபுட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், ஒரு பவுடர் மாதிரி. அது ரொம்பவே ஹெல்த்தி. நிறைய பேர் அதை வந்து நார்த் சைட்லலாம் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அதான் யூஸ் பண்ணுவாங்க. 6 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேபி ஃபுட் கொடுப்பாங்க. அப்போ வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே அந்த சேனல் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வேளை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்படி தான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வறுக்கடையிலேருந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.